Arjuna நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது ஆளுநர் உரையோட நடக்க இருந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் என்ன நடக்க போகுது.
ஆளுநரின் செயல் என்பது நூற்றாண்டு கால மரபையும் நீண்ட பாரம்பரியத்தையும் கொண்ட இந்த மக்கள் சபையை அதன் மாட்சிமையை அவமதிக்கும் செயலாகும் என்றே நான் கருதுகிறேன்.
ஏன்னா கடந்த இரண்டு ஆண்டுகள்ல வந்து ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செஞ்சிருந்தாங்க. அதுக்கு அவர் போன முறை வந்து ஜனகணமன தேசிய கீதம் பாடலை அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த திமுக அரசு வேண்டுமென்றே அவரை வந்து அவர்கிட்ட வம்பிழுக்கணும், அவரை பத்தி ஏதோ ஒரு குறை சொல்லணும், அவர் வந்து இந்த உரையை படிக்கக்கூடாது அப்படின்றதுக்கு என்னென்ன இடையூறுகளை கொடுக்க முடியுமோ அத்தனையும் கொடுத்தாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து கண்கூடா பார்த்தோம். அவரோட ஒரு ஆளுநரோட புரோட்டோகால் என்ன அப்படின்னா, ஒரு நிகழ்ச்சி தொடங்கப்படுறதுக்கு முன்னாடி வந்து தேசிய கீதம் இசைக்கப்படணும், அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமும் தேசிய கீதம் இசைக்கப்படணும். இதுதான் இந்தியா முழுக்கவே இருக்கிற ஒரு ஒரு புரோட்டோகால், அதை ஃபாலோ பண்ணணும். அப்ப அப்படி இருக்கிறப்போ நாங்க முன்னாடி வந்து தேசிய கீதம் பாட மாட்டோம் அப்படின்னு வந்து நீங்க சொன்னா, அப்ப நீங்க எதுக்காக தலைமைச் செயலகத்துல தேசிய கொடி பறக்கிற தலைமைச் செயலகத்துல நீங்க என்ன உட்கார்ந்துருக்கீங்க? அரசியலமைப்பு சட்டத்தின் கீழே தானே நீங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? எதையுமே நீங்க அரசோட இதுக்கு எதுக்குமே கட்டுப்பட மாட்டேன், தானோடு தனமா நான் செயல்படுவேன், ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதுக்கு, இந்த மாதிரி பேசுறது. ஒரு பிரதமர் கூட, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிற ஒரு ஆளுநர் கூட இணக்கமா இருக்கிறது கிடையாது, ஒரு மத்திய அரசு கூட இணக்கமா இருக்கிறது கிடையாது. யாரா இருந்தாலும் ஏதோ ஒரு மோதல் போக்கை தொடர்ந்து செயல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இப்படி பண்ணி நீங்க இந்த நாலரை வருஷமா தமிழ்நாட்டுக்கு செஞ்ச நல்லது என்ன? ஒண்ணும் கிடையாது. வெத்து விளம்பரம். பாருங்க மத்திய அரசு எங்களை வஞ்சிக்குது, பாருங்க ஆளுநர் எங்களை இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு புலம்பல் ஒப்பாரி நாலரை வருஷமா ஒப்பாரி வச்சுட்டு இருக்கீங்களே தவிர வேற எதுவுமே நல்லது இந்த தமிழக மக்களுக்கு உங்களால செய்ய முடியல. அடுத்ததா இன்னைக்கு வந்து சட்டப்பேரவையில வந்து ஆளுநர் இன்னைக்கும் வந்து வெளிநடப்பு செஞ்சிருக்காரு. வெளிநடப்பு செஞ்சது மட்டும் இல்லாம ஏன் வெளிநடப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறாரு. இதுல என்ன சொல்லியிருக்காரு முதல்ல என்னன்னா, ஆளுநரோட மைக்கை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு கேவலமான விஷயங்கள், ஒரு இந்த லோக்கல் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க பாருங்க, அந்த மாதிரி நமக்கு பிடிக்காதவங்க மேடைக்கு வந்து அவங்களோட மைக் ஆஃப் பண்றது, இந்த மாதிரியான வேலைகள் நம்ம நிறைய சட்டப்பேரவையில வந்து எதிர்கட்சியில இருக்கிறவங்க தங்களோட கருத்தை சொல்ல எந்திரிச்சாலே மைக் ஆஃப் பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஏற்கனவே எழுந்ததை வந்து நம்ம கவனத்துல கொள்ளணும். அடுத்தது வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏற்கனவே ஆளுநர் உரைன்னு ஒண்ணு வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. அவங்க தயாரிச்சு கொடுத்த ஆளுநர் உரையில பல தகவல்கள் வந்து தவறான தகவல்கள் இருந்தது, ஆதாரம் இல்லாத தகவல் இருந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. திராவிட மாடல் ஆட்சினா அப்படித்தானே ஆளுநர் அவர்களே, நீங்க ஆதாரமே இல்லாம பொய்யா பேசுவாங்க, வாயை திறந்தா பில்டப்பா கொடுப்பாங்க, அதெல்லாம் நம்ம எல்லாம் ஆமா ஆமான்னு தலையாட்டி நம்பணும், இல்லைன்னா ரத்தம் கக்கி சாவேம்பாங்க. அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அடுத்ததா இவங்க சொன்னது பன்னெண்டு லட்சம் கோடிக்கு அதிகமான முதலீடுகளை வந்து ஈர்த்திருக்காங்களாம். அதுக்கு என்ன வெள்ளை அறிக்கை? இதை பலமுறை கேட்டிருக்கோம். வெள்ளை அறிக்கை கேட்டா வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டுவாங்க. வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியாது உங்களால, நீங்க சொல்றது எல்லாமே போய் பேப்பர் அளவுல நிறைய இருக்கு, ஆனா அதெல்லாம் இன்னும் நடைமுறைப்படுத்தப்படலை அப்படின்றத வந்து ஆளுநர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நம்ம எல்லாரும் ரொம்ப சீரியஸா கவனிக்க வேண்டிய விஷயம் போக்சோ வழக்குகள். பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றச்சாட்டுகள் முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேல அதிகமாயிருக்கு. குழந்தைகள் மேல இருக்கிற போக்சோ வழக்குகள் ஐம்பத்தைந்து சதவீதத்துக்கு மேல அதிகமாயிருக்கு. அப்ப பெண்களோட பாதுகாப்பு பிரச்சனை முற்றிலும் இங்க வந்து ஒரு பெரிய ஒரு கவலைக்கிடமான விஷயமா இருக்கு அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஆனா இதை பத்தி எதையுமே கவலைப்படாம வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு மார்த்தட்டிட்டு நம்ம முதல்வர் வந்து தெரிஞ்சிட்டு இருக்காரு. அடுத்ததா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போதை பொருள் புழக்கம். இங்க போதை மாத்திரைகள்ல இருந்து கஞ்சா அது போன்ற பரவலா வந்து போதை புழக்கம் வந்து அதிகமா இருக்கு. இது வந்து இளைய தலைமுறையினருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அலாரம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த போதை பழக்கத்தால கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க இந்த வருஷத்துல போதை பழக்கத்தால மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் தலித்துகளுக்கு எதிரான, பட்டியலின மக்களுக்கு எதிரான அட்டூழியங்களும் தாக்குதலும் இந்த ஆட்சி காலத்துல ரொம்ப அதிகமாயிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு தமிழக மக்கள் கடும் விரக்தியிலையும் பயங்கர பிரச்சனைகளையும் ஏதோ ஒரு மன உளைச்சலையும் இருக்காங்க. இதுக்கு மிகப்பெரிய காரணம் போதை புழக்கம். இந்த போதை, கஞ்சா, மெத்து அப்படின்னு இந்த மாதிரி எடுக்கிற ஆண்களால அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்களும் அவங்களோட உறவினர்களும் நண்பர்களும் இப்படி யாரோ ஒரு வகையில பாதிக்கப்படுது. அந்த போதை புழக்கத்துக்கு ஆளாகிறவங்களுமே கூட இந்த தற்கொலை அப்படிங்கிற தூண்டுதலுக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கிறது இந்த போதை புழக்கம். அதுக்கு ஒரு வார்த்தை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தமிழகம் தற்கொலைகளின் தலைநகரமா ஆயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கடுமையா நம்மளை வந்து ஒரு அச்சத்தை கொடுக்குற ஒரு வார்த்தையும் அவர் வந்து உபயோகப்படுத்தியிருக்காரு. நம்ம ரொம்ப ஒரு சீரியஸா இது வரைக்கும் நம்ம யாரோட கவனத்துக்கும் வராத ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் இது. அடுத்ததா கல்வி தரத்துல தொடர்ச்சியான சரிவு. கல்வி தரத்துல நம்ம வந்து பல கல்வி நிறுவனங்கள்ல வந்து அவங்களோட நிறைய முறைகேடுகள் நடக்குது. கல்வி நிறுவனங்கள்லாம் சீர்கேடா இருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான ஆசிரியர் பணியிடங்கள் பல ஆண்டுகளா வந்து காலியாவே இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்ன ஆகும்னா இளைஞர்களோட எதிர்காலத்தை பாதிக்கும், இளைஞர்களோட எதிர்காலத்துக்கு ஒரு மிகப்பெரிய இது கேள்விக்குறியா இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பல ஆண்டுகளாக உள்ளாட்சி தேர்தல்கள் நடத்தப்படவே இல்லை. உங்களுக்கு எவ்வளவு பயம், ஏன் உள்ளாட்சி தேர்தல்களை நடத்தாமையே வச்சிருக்கீங்க? பல ஆண்டுகளாக உள்ளாட்சி தேர்தல்கள் நடத்தப்படாமையே இருக்கு. ஏன்னா உங்களுக்கு மக்களை கிராஸ் ரூட் லெவல்ல போய் சந்திக்கிறதுக்கு பயம். இதே நீங்க எதிர்கட்சியா இருக்கப்போ கிராமம் கிராமமா போய் ஜமுக்காலத்தை போட்டு உட்காந்துருந்தீங்களே முதல்வரே, இன்னைக்கு போய் ஒரு கிராமத்துல ஜமுக்காலம் போட்டு உட்காந்து அந்த மக்கள் கிட்ட மைக்க கொடுக்க உங்களுக்கு தெம்பு திராணியும் இருக்கா? அப்ப அந்த மக்கள் கேட்கிற கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? அப்ப மக்களை எதிர்கொள்ள உங்களுக்கு தெம்பு இல்லாம உள்ளாட்சி தேர்தலை பல வருடங்கள் நடத்தாமே போட்டு வச்சிருக்கீங்க. இதனால கிராம ஊராட்சிகள் செயலிழந்து கிடக்கு. இதனால கோடிக்கணக்கான மக்கள், தமிழகத்துல கிராமங்கள் தான் தமிழகத்தின் இதயம், இந்தியாவின் இதயம் கிராமங்கள் அப்படின்னு காந்திஜி சொன்னாரு. இப்படி தமிழகத்துல பெரும்பான்மையா இருக்கிற கிராமத்துல இருக்கிற கோடிக்கணக்கான மக்களோட உரிமைகள் வந்து பறிக்கப்படுது. அவங்களுக்கான நலத்திட்டங்கள் எதையும் செயல்படுத்த முடியாம இது முடக்குது இல்லையா? எதற்காக உள்ளாட்சி தேர்தலை நடத்தாம இருக்கீங்க அப்படின்ற கேள்வியும் வச்சிருக்காங்க. இதை பத்தி ஆளுநர் உரையில எதுவுமே குறிப்பிடல அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அடுத்ததா மாநிலத்தில் உள்ள ஆயிரக்கணக்கான கோவில்களுக்கு அறங்காவலர் குழுக்கள் இல்லாமல் மாநில அரசே நேரடியா நிர்வகிக்குதுங்கிறாங்க. இது கோர்ட்டிலும் பலமுறை சொல்லியிருக்காங்க. அறங்காவலர் குழுக்களை நீங்க நியமிக்கணும்னு சொல்லி. நம்மளோட கோவில்கள்ல நடக்கிற அநியாயங்கள் அப்படிங்கிறது வந்து நம்மளால வந்து வார்த்தைகளால சொல்ல முடியாது. ஒரு கோவிலுக்கு நம்ம சாமி கும்பிட போனோம்னா நம்ம மன நிம்மதிக்காகவும் மன நிறைவுக்காக தான் கோயிலுக்கு போறோம். ஆனா வெளியில வரும்போது உச்சபட்ச ஒரு விரக்தியில தான் நம்ம வந்து வெளியில வர வேண்டியதா இருக்கு. அது மட்டுமல்லாமல் உயர்நீதிமன்ற மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் முக்கிய வழிகாட்டுதல்கள் ஐந்து ஆண்டுகள் கடந்தும் இன்ன வரைக்கும் செயல்படுத்தப்படலை அப்படின்றத வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. பக்தர்களோட உணர்வுகள் ஈவு இரக்கமின்றி புறக்கணிக்கப்படுகின்றன அப்படிங்கிறத வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் அடுத்ததான் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிறு குறு நடுத்தர தொழில்கள் மிக கடுமையான அழுத்தத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி ஐந்து கோடிக்கு அதிகமான பதிவு செய்யப்பட்ட குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் இருக்கிற நிலைமையில இப்ப எவ்வளவு பேர் இயங்கிட்டு இருக்காங்கன்னா சுமார் நாற்பது லட்சம் நிறுவனங்கள் மட்டும்தான் இயங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த தொழில் முனைவோர்களா இருந்தா கூட அவங்க தொழில் தொடங்குறதுக்கு அண்டை மாநிலங்களை அணுகுறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் நமக்கே தெரியும். இங்க எங்க திரும்பினாலும் கஞ்சா புழக்கம், அது மட்டும் இல்லாம ரவுடிசம் தலைவிரிச்சு ஆடுது. இப்படி இருக்கிற ஒரு மாநிலத்துல எப்படி தொழில் முனைவோர்கள் தங்களோட நிறுவனத்தை இங்க தொடங்குறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடமா தமிழகத்தை அவங்க நம்பல அப்படிங்கிறது ஒரு காரணம். அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அனைத்து துறைகளிலும் இருக்கக்கூடிய கீழ்மட்ட ஊழியர்கள் கடுமையான அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பார்க்கலாம், இன்னைக்கு சத்துணவு ஊழியர்கள் இன்னைக்கு வந்து வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்காங்க, தூய்மை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம், பகுதி நேர ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம், அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம்னு எங்க திரும்பினாலும் மக்கள் வந்து கடுமையான விரக்தியிலையும் கடுமையான ஒரு நமக்கு நம்ம குறைகளை கேட்கறது கூட இங்க யாருமே இல்ல அப்படிங்கிற விரக்தியிலையும் இருக்காங்க. அவங்களோட குறைகளை தீர்க்கிறதுக்கு வழிகள் எதுவுமே கண்டறியப்படல அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. கடைசி பாயிண்டா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேசிய கீதம் மீண்டும் அவமதிக்கப்பட்டுள்ளது மற்றும் அடிப்படை அரசியலமைப்பு கடமை புறக்கணிக்கப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. திமுக அப்படின்னாலே வந்து அவங்க வந்து ஒரு பிரிவினைவாதிகளின் கூடாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்ப அவங்க வந்து இந்த தேசத்தையோ இந்த தேசிய கீதத்தையோ மரியா மரியாதை கொடுப்பாங்க. திமுக கிட்ட நம்ம எதிர்பார்க்கறது அப்படிங்கிறது வந்து நம்மளோட உச்சபட்ச அறியாமை அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லிக்கணும். திமுக அரசு அப்படின்னாலே என்னைக்குமே தேசத்திற்கு எதிரானவர்கள். இதுக்கு மேல ஒரு உச்சபட்ச காமெடியா வந்து இன்னைக்கு வந்து முதல்வர் அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. ஆளுநர் இப்படி வெளிநடப்பு செஞ்சதுக்கு முதல்வர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆளுநர் உரை இனி இருக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இனிமே சட்டசபையில ஏன் ஒவ்வொரு வருஷம் ஆரம்பிக்கிறப்பையும் போயிட்டு இவங்க ஆளுநரை கூப்பிட்டு எங்களோட உரையை கொடுத்து படிங்கன்னு சொல்றது வேண்டாம், இனிமே ஆளுநரே படிக்காம நாங்க வந்து எங்களோட இதை நடத்துவோம் அப்படின்றதுக்கான அரசியலமைப்பு சட்டத்துல திருத்தம் செய்யறதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். அதாவது நீட்டுக்கு சொன்னாங்க பாருங்க, நாங்க செஞ்சே தீர்வோன்னு, அதையே இன்னும் முயற்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல இவங்க முயற்சி பண்ணுவாங்களாம். அதுக்கு அடுத்த காமெடி இவர் என்ன சொல்றாரு, இந்தியா முழுவதும் இந்த நடவடிக்கையை கொண்டு வரதுக்கு நாங்க நடவடிக்கை எடுக்கப்படுங்கிறாரு. நீங்க தமிழக முதல்வர், தமிழகத்துல என்ன பண்ணணுமோ அதுவே உங்களால ஒண்ணும் பண்ணி கிழிக்க முடியல. இதுல இவங்க இந்தியா முழுவதும் கொண்டு வருவாங்களாம். இவர் தமிழக முதல்வரா இல்ல பாரத பிரதமரா தன்னை நினைச்சுக்கிறாரா அப்படிங்கறது தெரியல. சரி, இப்படி பொங்கு பொங்குன்னு பொங்குறாரே முதல்வர், உண்மையாலுமே வந்து இவர் வந்து ச்சே மாநில சுயாட்சினா அப்படிப்பா, ஆளுநர்களா நாங்க வந்து அப்படிதான் இருப்போம், அப்படிதான் இருக்காரா அப்படின்னு பார்த்தா, இதே முதல்வர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது இருபதுல இந்த தமிழக அரசு அப்ப இருக்கிற இருந்த தமிழக அரசு இந்த அதிமுக ஆட்சி காலத்துல இருந்த தமிழக அரசு கொடுத்த உரைய ஆளுநர் படிக்கிறார் அப்படின்றதுக்கு ஒரு அரசு எது ஏற்பாடு படுத்தி கொடுத்தா ஒரு பித்தலாட்டமான உரையை படிக்கிறதுக்கு நாங்க ஏன் கேட்கணும், நாங்க வெளிநடப்பு செய்யறோம் அப்படின்னு சொல்லி உட்டடிச்சு வெளியில ஓடி வந்து நின்றுட்டு பிரஸ் மீட் கொடுத்தாரு முதல்வர். அதே நீங்க அப்ப இருக்கிறப்ப வேற வாயா இருக்கீங்க, இப்ப இருக்கிறப்ப நாரவாயா இருக்கீங்க. அது எப்படி முதல்வரே உங்களால மட்டும் இப்படி எல்லாம் முடியுது? ஏன் எதிர்கட்சியா இருக்கிறப்ப நீங்க கம்ப்ளீட்டா உங்களோட பிரெயின் வேற மாதிரி செயல்படும், ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது மட்டும் உங்களோட பிரெயின் வேற மாதிரியா செயல்படுதா? இல்லாம நீங்க எதிர்கட்சியா இருந்தப்போ இது வந்து ஆளுநர் உரை கிடையாது, மஸ்கோ தல்வா அப்படின்னீங்க. அதை விட ரொம்ப ஹைலைட்டா நம்ம கவனிக்க வேண்டியது, இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க, ஆஹா நாங்க என்ன உரை கொடுத்தாலும் படிச்சுதான் ஆகணும், அதான் ஆளுநரோட வேலை, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு குதிக்கிற நீங்க நீங்க என்ன சொல்றீங்க, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு அரசின் சார்பில் தயாரிக்கப்பட்ட உரையை ஆளுநர் படிக்கிறார் அப்படிங்கிறது வந்து வெட்கக்கேடானது அப்படின்னு இருக்கீங்க. அந்த வெட்கக்கேடான வேலையை இப்ப செய்யலன்னு சொல்லி நீங்க எங்க தயாரிக்கான குதிக்கிறீங்க அப்படின்றத எங்களுக்கு ஒண்ணும் புரியல. இன்னொரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கோங்க, ஆளுநர் அப்படிங்கிறவர் வந்து நீங்க வந்து வச்சிருக்க மாதிரி திமுக சபாநாயகர், உங்க சார்புல சபாநாயகர் ஒருத்தர் இருக்காரு பாருங்க, உங்களுக்கு எதிராக பேசினா மைக் ஆஃப் பண்றது, உங்களுக்கு எதிராக ஒரு வார்த்தைகளை சொன்னா அதை சட்டசபை அவை குறிப்புல இருந்து நீக்கிறேன்னு சொல்றது, உங்களுக்கு ஏதாவது ஒரு எதிராக ஒரு பதில் சொன்னா குதிச்சுக்கிட்டு அவரே பதில் சொல்றது, அந்த மாதிரி உங்களுக்கு போஸ்ட்மேன் வேலை செய்யறதுக்கும் ரப்பர் ஸ்டாம்ப் அடிக்கிற வேலையை பாக்குறதுக்கு உங்க திமுக சபாநாயகர் கிடையாது. ஆளுநர் அப்படிங்கிறவர் வந்து உச்சபட்ச இந்த தமிழகத்தின் முதல் குடிமகன், இந்த தமிழகத்துல உச்சபட்ச அதிகாரங்கள் பொரு பொருந்திய ஒரு நபர் ஆளுநர். இன்னும் சொல்ல போனா ஆளுநர் நினைச்சா உங்களோட ஆட்சியவே கலைக்கலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்க ஒரு ஆளுநரை நீங்க ஏதோ அந்த ரப்பர் ஸ்டாம்புங்கிறது போஸ்ட்மேனுங்கிறதெல்லாம் இது எதிர்கட்சியா இருக்கும் பொழுது சட்டையை கிழிச்சுக்கிட்டு ஆளுநர்கிட்ட ஓடுனப்போ உங்களுக்கு தெரியலையா அவங்க யாருன்னு? சோ இந்த தமிழக அரசு முழுக்க முச்சூடும் ஒரு பொய்யான உரையை தயாரிச்சு எலெக்ஷன் நெருங்கிறதுனால ஆகா தமிழகத்துல தேனாரும் பாலாரும் ஓடுது, நாங்க முதலீடெல்லாம் இருத்துட்டோம், பெண்கள்லாம் பாதுகாப்பா இருக்காங்க, இங்க குடிப்பழக்கமே இல்ல, இளைஞர்கள்லாம் அப்படியே ஆனந்தமா இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க ஒரு பொய்யான உரையை கொடுத்தீங்கன்னா அதை வந்து பறிக்கிறதுக்கு அவர் வந்து ரப்பர் ஸ்டாம்ப் கிடையாது. இங்க தமிழகத்துல என்ன நடந்துட்டு இருக்குன்னு தினம் தினம் கண்காணிச்சிருக்காரு. அதனால இன்னைக்கு அவர் கொடுத்திருக்க இந்த பதிமூணு பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து தமிழகத்தோட நிலையை பொதுமக்கள் கிட்ட இன்னைக்கு மூளை முடுக்கெல்லாம் மக்கள் எதற்காக ஆளுநர் வெளிநடப்பு செஞ்சாரு, அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத தமிழகத்துல இருக்கக்கூடிய மூளை முடுக்குல இருக்க கிராம மக்கள் வரைக்கும் கொண்டு சேர்த்திருக்கிறார் ஆளுநர் ரவி அவர்கள். அந்த வகையில இந்த தமிழக மக்கள்கிட்ட தமிழக மக்களோட குரலா ஒரு உள்ள குமுறலா ஆளுநர் ரவி அவர்கள் வந்து ஒழிச்சிருக்காரு அப்படிங்கறதுல எந்த ஐயமும் கிடையாது. வரும் தேர்தல்ல இந்த லோக் பவன்ல இருந்து வெளியிடப்பட்ட இந்த உரை அப்படிங்கிறது திமுக அரசுக்கு ஒரு மிக பெரும் பின்னடைவை கொடுக்கும். ஏன்னா எந்த அளவுக்கு அப்பட்டமான தெல்ல தெளிவான உண்மைகளை எடுத்து மக்கள் முன்னாடி வச்சிருக்காங்க. இது திமுகவோட ஆட்சிக்கே மிகப்பெரிய ஆட்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.